ஆகாஷவாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
ஐநா பருவநிலை மாற்ற மாநாடு குறித்து புதுதில்லி ஆகாஷவாணியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் சுற்றுச்சூழல் ஆர்வலரும் பேராசிரியருமான சி கே வர்ஷினி, எரிசக்தி வள ஆதார மையத்தின் இயக்குநர் திருமதி ஸ்ருச்சி பத்வால் மற்றும் தொகுப்பாளர் லாலிமா அனேஜா டாங். அஜர்பைஜானில் உள்ள பாகு நகரில் நவம்பர் பதினோராம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெற்ற பருவநிலை மாற்ற மாநாட்டின் கருப்பொருள் பசுமையான உலகத்திற்கான ஒற்றுமையாகும். எடுத்துக்காட்டாக, உலகளாவிய வெப்பநிலை உயர்வை ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸாகவும் இரண்டாயிரத்து ஐம்பதாவது ஆண்டில் கார்பன் உமிழ்வை பூஜ்ஜியமாக கட்டுப்படுத்துவதும் முக்கிய இலக்காகும் என்று பருவநிலை மாற்ற மாநாட்டின் தலைவர் முக்தர் பாபாயேவ் தெரிவித்துள்ளதை தொகுப்பாளர் லாலிமா அனேஜா டாங் சுட்டிக்காட்டி விவாதத்தை தொடங்கினார். உணவு பாதுகாப்புக்கு பிறகு இப்போது எரிசக்தி பாதுகாப்பு பற்றி பேசுகிறோம். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை ஐநூறு ஜிகாவாட்டிலிருந்து இரண்டாயிரத்து முப்பத்து இரண்டாம் ஆண்டிற்குள் அறுநூறு ஜிகாவாட்டாக உயர்த்த நாம் இலக்கு நிர்ணயித்துள்ளோம். மறுபுறம் நிலக்கரி மீதும் ஒரு ஆர்வம் இருப்பதாக தெரிகிறது. இது முரண்பாடாக உள்ளதே என்று பேராசிரியர் சி கே வர்ஷினியிடம் தொகுப்பாளர் வினவினார். இதற்கு பதிலளித்த பேராசிரியர் சி கே வர்ஷினி, பருவநிலை மாற்றத்தின் உண்மையான பிரச்சினை புதைபடிவ எரிபொருள் நுகர்வு அதிகமாக இருப்பதுதான். மேலும் இது படிப்படியாக அதிகரித்து வருகிறது. இதன் விளைவாக கடந்த இருநூறு ஆண்டுகளில் வளிமண்டலத்தில் கார்பன் டை ஆக்சைடு செறிவு ஐம்பது சதவீதத்திற்கு மேல் அதிகரித்துள்ளது. இது பருவநிலை மாற்றத்திற்கு அடிப்படையாக அமைவதோடு புவி வெப்பமடைதல், வறட்சி, வெப்ப அலை, சீரற்ற மழைப்பொழிவு, வேளாண் சாகுபடியில் பாதிப்புகள், வெள்ளம் ஆகியவற்றுக்கும் காரணமாக அமைந்துவிடுகிறது. இதனால் பொருளாதாரமும் பாதிக்கப்படுகிறது என்று தெரிவித்தார். இதை பற்றிய ஒரு சிறிய பின்னணியை நினைவு கூர்ந்த அவர், அதிகரித்து வரும் பருவநிலை மாற்றத்தின் சிக்கலை சமாளிக்க அதிக எண்ணிக்கையில் அரசுகள் ஒன்றிணைவதற்கு ஒப்புக்கொண்டன. இதில் அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம், சீனா போன்ற கார்பனை அதிக அளவில் வெளியிடக்கூடிய நாடுகளும் அதில் இருந்தன. ஆனால் அமெரிக்காவில் திரு ட்ரம்ப் நிர்வாகம் பொறுப்பேற்றதும் முதல் நடவடிக்கையாக பாரிஸ் பருவநிலை மாநாட்டு உடன்பாட்டிலிருந்து வெளியேறப்போவதாக அறிவித்துள்ளது. மனிதர்களின் வளங்கள் பருவநிலை மாற்றத்திற்கு காரணம் அல்ல என்று அவர்கள், அதாவது அமெரிக்கர்கள் கருதுகின்றனர். இதன் மூலம் அறிவியல் ரீதியிலான சான்றுகளை அவர்கள் முற்றிலும் ஒதுக்கி வைத்துவிட்டனர். திரு ட்ரம்பின் முடிவு பருவநிலை மாற்ற இயக்கத்திற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக உள்ளது. அமெரிக்காவில் அதிபர் திரு ஜோ பைடன் பொறுப்பேற்ற பிறகு அமெரிக்கா மீண்டும் பருவநிலை மாற்ற உடன்படிக்கையில் இணைந்து மேலும் தீவிரமாக செயல்பட முன்வந்ததோடு பருவநிலை மாற்றத்தை தடுக்க போதுமான ஆதரவை வழங்குவதாகவும் அறிவித்தது. ஆனால் அமெரிக்காவில் அடுத்த அதிபராக திரு டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்க உள்ளார். அவர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது புதைபடிவ எரிபொருள், நிலக்கரி பயன்பாட்டிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்போவதாக தெரிவித்தார். இரண்டாவது முக்கியமான விஷயம், பருவநிலை மாற்றம் அல்லது அதிக கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றத்திற்கு காரணம் இல்லாத நாடுகளுக்கு உண்மையாகவே உதவ பணத்தை எவ்வாறு கண்டுபிடிப்பது என்பதுதான் முக்கிய பிரச்சினையாக உள்ளது. பருவநிலை மாற்றத்தால் ஏற்பட்டுள்ள தாக்கங்கள் மிக அதிகம். வளர்ந்து வரும் மற்றும் ஏழை நாடுகளுக்கு இது முற்றிலும் தொடர்பில்லாதது. உண்மையில் அவர்களின் பங்களிப்பு பூஜ்ஜியமானது. ஆனால் அவர்கள் துயரங்களை மட்டுமே சுமக்கின்றனர். எனவே பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் சேதத்தை எவ்வாறு சரி செய்ய முடியும் என்று யோசிக்க வேண்டும். அவர்களுக்கு போதுமான தொழில்நுட்பம் மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த உதவி வழங்கப்பட வேண்டும். கார்பன் டை ஆக்சைடை பொறுத்தவரை தற்போது காற்றில் பத்து லட்சம் துகள்களில் நானூற்று முப்பது துகள்கள் உள்ளன. இது மிக அதிகம். உண்மையில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு இந்த அளவீடும் ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் அதிகரித்திருக்கும். எனவே பாரிஸ் மாநாட்டு முடிவின்படி ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் குறைத்திருக்க வேண்டும். அதை கடைபிடிப்பதற்கு பதிலாக தொடர்ந்து அதிகரித்து வருகிறோம். எனவே பெர்லினில் இருந்து பாகு மாநாடு வரை நடந்த இந்த பருவநிலை மாற்ற மாநாடுகள் அனைத்திலும் இந்த பிரச்சினை மீண்டும் மீண்டும் பேசப்பட்டது. பாதிப்பு உணராமல் வளர்ந்த நாடுகள்தான் தங்கள் கருத்தை இந்த மாநாடுகளில் திணிக்கின்றன. இந்தியா போன்ற வளர்ந்து வரும் நாடுகளின் குரல் குறைவாகத்தான் இருக்கிறது. எனவே பாகு பருவநிலை மாற்ற மாநாட்டில் என்ன நடக்கப் போகிறது என இக்கட்டான நிலையில் உள்ளோம். நாம் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். வளர்ந்த நாடுகள் தங்களது பொறுப்புகளிலிருந்து விலகிச் செல்கிறார்கள். உண்மையில் பெரும்பாலான பருவநிலை மாற்றங்களுக்கு அவர்கள்தான் காரணம். பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் பிரச்சினை மிக அதிகமாக உள்ள போதிலும் ஏன் இந்த வளர்ந்த நாடுகள் தங்களுக்கு உரிய பொறுப்பை ஏற்கவில்லை? உண்மையில் அவர்கள் ஒன்றாக இருந்தால் மட்டுமே உலகளாவிய நலன் உறுதி செய்யப்படும். காரணம், உலகம் ஒருங்கிணைந்த பகுதியாக உள்ளது. எனவே அதை பிரிக்க முடியாது. பருவநிலை மாற்றத்தையும் பிரித்து பார்க்க முடியாது. எனவே பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் விளைவுகளுக்கு ஒவ்வொரு நாடும் தங்களது சொந்த பங்களிப்பை செலுத்த வேண்டும். அவர்கள் ஒப்புக்கொண்டபடி கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வின் அளவை குறைக்க வேண்டும் என்று பேராசிரியர் சி கே வர்ஷினி தெரிவித்தார். பாகு பருவநிலை மாநாட்டின் முடிவு குறித்து தொகுப்பாளர் லாலேமா அனேஜா டாங் எரிசக்தி வள ஆதார மையத்தின் இயக்குநர் திருமதி சுருச்சி பத்வாலிடம் கேட்டார். பருவநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்த நிதி வழங்கப்பட வேண்டும் என்று வளரும் நாடுகள் ஒருபுறமும், நிதியளிக்க தயாராக இல்லாத வளர்ந்த நாடுகள் மறுபுறமும் உள்ளன. வளர்ந்த நாடுகள் நிதி அளிக்க விரும்பவில்லை. ஏற்கனவே நடைபெற்ற பல பருவநிலை மாற்ற தணிப்பு திட்டங்களில் நடந்ததைப் போல இந்த மாநாட்டிலும் நிதி பிரச்சினை ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடும். இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்றும் தொகுப்பாளர் வினவினார். இதற்கு பதிலளித்த திருமதி சுருச்சி பத்வால், பருவநிலை மாற்ற மாநாட்டில் எடுக்கப்பட வேண்டிய முக்கியமான முடிவுகள் பல உள்ளன. அடிப்படையில் பருவநிலை நிதி குறித்த எதிர்பார்ப்பு அதிகமாக உள்ளது. அதாவது வளரும் நாடுகள் பருவநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்த தங்களுக்கு தேவையான இலக்குகளை அடைவதற்கு உதவ நிதி வழங்குவது தொடர்பாக நாடுகள் ஒருவருக்கொருவர் செய்துள்ள உறுதிமொழிகளை சுற்றியே விவாதம் இருக்கும். அது அடிப்படையில் அவர்களின் தேசிய அளவில் ஒப்புக்கொண்ட பங்களிப்பை விட அதிக பங்களிப்பை செலுத்த வேண்டும் என்பதில் நாம் தெளிவாக இருக்கிறோம். எனவே தற்போதைய தேசிய அளவில் தீர்மானிக்கப்பட்ட பங்களிப்புகளை வழங்கக்கூட வளர்ந்து வரும் நாடுகளிடம் நிதி இல்லை. இதுவரை நூறு பில்லியன் டாலர்கள் நிதியுதவி வழங்க அவர்கள் தயாராக உள்ளனர். கடந்த பல ஆண்டுகளாக வளரும் நாடுகளுக்கு அத்தகைய அளவில் நிதியுதவி கிடைப்பது கடினமாக இருந்தது. எனவே இது ஒரு பெரிய கவலையை ஏற்படுத்தியுள்ளது என்று திருமதி சுருச்சி பத்வால் தெரிவித்தார். மாசுபாடு என்று வரும்போது அமெரிக்கா இதுவரை பின்வாங்கிய நிலையில் அஜர்பைஜான், பிரேசில் மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளின் நிலைப்பாடு என்ன என்று தொகுப்பாளர் லாலிமா அனேஜா டாங் சுற்றுச்சூழல் நிபுணரும் பேராசிரியருமான சி கே வர்ஷினியிடம் கேட்டார். இதற்கு விரிவாக பதிலளித்த அவர், பிரேசில் உண்மையிலேயே மிகவும் தீவிரமாக பருவநிலை மாற்ற கட்டுப்பாட்டில் கவனம் செலுத்த விரும்புகிறது என்று நான் நினைக்கிறேன். அவர்கள் நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருந்த காடுகள் அழிப்பை உண்மையிலேயே நிறுத்திவிட்டார்கள். காடுகளை அழிப்பது அவர்களது நாட்டில் குறைந்துவிட்டது. காடுகளை அழிப்பதில் நிறைய சட்டவிரோத செயல்கள் நடக்கின்றன. அதைவிட பருவநிலை மாற்றத்தால் மழைப்பொழிவு குறைந்து வறட்சி ஏற்பட்டு அதனால் தீ விபத்துகள் ஏற்படுகின்றன. இதனால் உலகின் பல பகுதிகளில் வனத்தீ ஏற்பட்டு காடுகள் அழிந்து போகின்றன. ஸ்பெயினின் வலன்சியாவில் என்ன நடந்தது என்பதை நீங்கள் அறிவீர்கள். அங்கு வரலாறு காணாத வெள்ளம் வந்துள்ளது. இது உண்மையில் மக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. பருவநிலை மாற்றத்தால் வனப்பகுதியில் ஏற்படும் தீ மட்டுமல்ல, பல பகுதிகளில் கட்டுக்கடங்காமல் பெய்யும் மழையால் இயற்கை சீற்றங்கள் அதிகரித்துள்ளன. கலிபோர்னியா தீ மற்றும் ஆஸ்திரேலிய தீயை குறிப்பிடலாம். மேலும் நமது நாட்டிலும் வனப்பகுதியில் காட்டுத்தீயை காண முடிகிறது. எண்ணிக்கையில் அவை அதிகரித்து வருகின்றன. இந்த காலகட்டத்தில் மிக அதிகமாக நடைபெற்ற போர்களை தவிர கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வின் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகளே அதிகம் என்று நான் நினைக்கிறேன். இவை அனைத்தும் வளிமண்டலத்தில் கார்பன் டை ஆக்சைடை அதிகரிப்பதற்கு புதிய காரணிகளாகும். நமது எதிர்பார்ப்பு அதிகமாக உள்ளது. அதே நேரத்தில் கார்பன் டை ஆக்சைடை குறைப்பதற்கான செயல்பாடுகள் குறைவாக உள்ளது. இங்குதான் நாம் முன்னேற வேண்டியுள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். பருவநிலை மாற்றத்தை குறைக்கும் திட்டங்களுக்கு இந்தியாவிற்கு சுமார் இரண்டரை லட்சம் கோடி ரூபாய் நிதி தேவைப்படுகிறது. எனவே பருவநிலை மாற்ற மாநாட்டில் இந்தியாவின் நிலைப்பாடு என்ன என்று தொகுப்பாளர் லாலிமா அனேஜா டாங் திருமதி ஸ்ருச்சி பத்வாலிடம் கேட்டார். இதற்கு பதிலளித்த அவர், மத்திய அரசு அறிமுகப்படுத்திய பல்வேறு கொள்கைகள் மற்றும் திட்டங்கள் மூலம் சரியான நடவடிக்கைகளை ஊக்குவிக்க முயற்சித்து வருகிறோம். பருவநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்தவும் கார்பன் உமிழ்வை குறைக்கவும் உயிரி எரிபொருளில் கவனம் செலுத்தப்படுகிறது. ஹைட்ரஜனில் கவனம் செலுத்துகிறோம். பசுமை ஹைட்ரஜன் வளர்ச்சியை மேம்படுத்தி வருகிறோம். மின்சார வாகன பயன்பாடுகளில் கவனம் செலுத்துகிறோம். இந்த வகையில் நம் நாட்டிற்குள் நாம் பல முயற்சிகளை மேற்கொண்டுள்ளோம் என்றார். எனவே இம்மாநாட்டில் பருவநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்த தேவையான நிதி உதவியை இந்தியா கண்டிப்பாக கோரும் என்றும் திருமதி ஸ்ருச்சி பத்வால் தெரிவித்தார்.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.